வணக்கம் கிரிக்கெட் ரசிகர்களே! உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தவமாய் தவமிருந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த திருவிழா இதோ வந்துவிட்டது. S twenty twenty six T twenty உலகக்கோப்பை தொடர்பான இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் இணைந்து நடத்தும் இந்த பிரம்மாண்டமான கிரிக்கெட் திருவிழாவில் உலகின் தலைசிறந்த இருபது அணிகள் மோதுகின்றன. இன்றைய முதல் நாளில் மட்டும் மூன்று முக்கியமான போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி போன்ற ஜாம்பவான்கள் ஓய்வு பெற்ற பிறகு இந்திய அணி எதிர்கொள்ளும் முதல் பெரிய உலகக்கோப்பை இதுவாகும். அது மட்டுமின்றி சொந்த மண்ணில், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை வென்ற அதே வான்கடே ஸ்டேடியத்தில் இந்தியா தனது பயணத்தை தொடங்குவது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய உணர்ச்சிகரமான தருணமாக அமைந்துள்ளது. இன்றைய நாளில் முதல் போட்டியானது நமது அண்டைய நாடான இலங்கையில் உள்ள கொழும்பு ஸ்டேடியத்தில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியும் நெதர்லாந்து அணியும் மோதுகின்றன. பாகிஸ்தான் தனது அணியை பொறுத்தவரை பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் இந்தியாவில் விளையாடாமல் இலங்கையில் தங்களது போட்டிகளை விளையாடுகிறார்கள். கொழும்பில் உள்ள எஸ்எஸ்சி ஸ்டேடியத்தில் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சர்வதேச டி டுவெண்டி போட்டி நடைபெறுவது இதுவே முதல் முறை என்பதால் இலங்கை ரசிகர்களுக்கு இந்த போட்டியை காண ஆர்வமாக உள்ளனர். பாகிஸ்தான் அணி எப்போதுமே கணிக்க முடியாத ஒரு அணியாகவே இருந்து வருகிறது. அவர்களுடைய வேகப்பந்து வீச்சு உலகத்தரம் வாய்ந்தது என்றாலும் நெதர்லாந்து அணி ஐரோப்பிய சுற்றுகளில் மிகச்சிறந்து விளையாடி இங்கு வந்துள்ளது. நெதர்லாந்து அணி கேப்டன் ஸ்காட் எட்வர்ட்ஸ் தலைமையில் அந்த அணி கடந்த சில வருடங்களாகவே பெரிய அணிகளுக்கு அதிர்ச்சி தோல்வி கொடுத்து வருகிறது. எனவே இன்றைய காலை ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி எளிதாக வெல்லுமா அல்லது நெதர்லாந்து அணி ஒரு புதிய வரலாற்றை எழுதுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்றைய மதிய வேளையில் கொல்கத்தாவின் புகழ்பெற்ற ஈடன் கார்டன்ஸ் ஸ்டேடியத்தில் ஒரு எதிர்பாராத மற்றும் விறுவிறுப்பான போட்டி நடைபெறவுள்ளது. மேற்கிந்திய தீவுகள் அணியை எதிர்த்து ஸ்காட்லாந்து அணி களம் காணுகிறது. உண்மையில் இந்த போட்டிகளில் வங்கதேச அணி விளையாடுவதாக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட தவிர்க்க முடியாத காரணங்களால் வங்கதேச அணி விலக்கவே தரவரிசை அடிப்படையில் ஸ்காட்லாந்து அணிக்கு இந்த உலக கோப்பையில் விளையாடும் பொன்னான வாய்ப்பு கிடைத்தது. ஸ்காட்லாந்து அணி ஏதோ அதிர்ஷ்டத்தில் உள்ளே வந்தது என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. ஏனெனில் கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ உலகக்கோப்பையில் இதே மேற்கிந்திய தீவுகள் அணியை ஸ்காட்லாந்து அணி வீழ்த்தி அவர்கள் தொடரை விட்டு வெளியேற்ற வரலாற்றை நாம் மறக்க முடியாது. மேற்கிந்திய தீவுகள் அணி டி டுவெண்ட்டி உலக கிரிக்கெட்டின் ராஜாக்களாக வலம் வருபவர்கள். அவர்களுடைய அணியில் உள்ள ஒரு ஒரு வீரனும் தனி ஆளாக நின்று போட்டியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். ஆனால் கொல்கத்தா மைதானம் சுழற்பந்து வீச்சிற்கு சாதகமானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஸ்காட்லாந்து அணியில் சுழற்பந்து வீச்சாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேற்கிந்திய தீவுகளின் அதிரடி ஆட்ட அதிரடி ஆட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவார்களா என்பதுதான் இந்த போட்டியின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இறுதியாக இன்றைய நாளின் உச்சகட்டமாக ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் எதிர்நோக்கும் போட்டி மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. நடப்பு சாம்பியனான இந்திய அணி அமெரிக்க அணியை எதிர்கொள்கிறது. இந்திய அணிக்கு இது வெறும் போட்டி மட்டும் அல்ல, இது ஒரு கௌரவ பிரச்சனை. சொந்த மண்ணில் கோப்பையை தக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா களமிறங்குகிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த இளம் இந்திய அணி டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ஒரு புதிய சகாப்தத்தை படைக்க தயாராக உள்ளது. குறிப்பாக இன்றைய போட்டியில் அனைவரின் கண்களும் இளம் வீரரான அபிஷேக் சர்மாவின் மீதுதான் இருக்கும். சுராப் போன்ற பந்து வீச்சாளர்கள் உள்ளூர் போட்டிகளில் விளையாடிய அனுபவம் கொண்டவர்கள் என்பதால் அவர்கள் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி கொடுக்க முயற்சிப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான இந்திய ரசிகர்களின் கரகோஷத்திற்கு மத்தியில் நீல நிற ஜெர்சி அணிந்து அபிஷேக் சர்மா போன்ற இளம் வீரர்கள் களமிறங்கும் போது ஏற்படும் அந்த உற்சாகம் அமெரிக்க அணியின் மன உறுதியை சோதிக்கும் விதமாக இருக்கும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பும்ராவின் துல்லியமான யார்க்கர்களும் அபிஷேக் சர்மாவின் அதிரடி தொடக்கமும் இன்று இந்திய அணிக்கு வெற்றியை தேடித் தருமா என்பதை பார்க்க நாம் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கிறோம். இன்று மூன்று போட்டிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பையின் ஆரம்பமே இவ்வளவு இவ்வளவு அமர்க்களமாக இருக்கிறதே. அப்படியென்றால் இனி வரும் நாட்கள் அவ்வளவு இனி வரும் நாட்கள் எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதற்கு ஒரு முன்னோட்டமாகவே அமையும். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.